ஹாய் ஆல், நம்ம எல்லாரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, படித்த டாப்பிக்கை விட்டுட்டு படிக்காத டாப்பிக்லேருந்து நம்மளுக்கு கொஷின் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருப்போம். அப்படி பயப்படுறனால நம்மளுக்கு வந்து படித்த டாப்பிக்கும் மறந்து போயிடும். ஓகேயா? இப்போ வந்து ஒரு பேஜ் இருக்குன்னா, ஒரு பேஜில் ஒரு ஒரு டென் பாயிண்ட்ஸ் இருக்குன்னா அதில் எயிட் பாயிண்ட்ஸ் படிச்சிட்டோம், டூ பாயிண்ட்ஸ் நம்மளால் படிக்க முடியல அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அந்த டா டூ பாயிண்ட்ஸை படிக்க ட்ரை பண்ணுங்கள். முடியலையா விட்டுருங்க. ஓகேயா? படித்த டாப்பிக்கில் இருந்து மட்டும்தான் வந்துட்டு கொஷின் கேட்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு போங்க. படிக்காத டாப்பிக்லேருந்து கொஷின் வந்துருமோ அப்படின்னு பயத்தோடு போனீங்கன்னா படித்த டாப்பிக்கும் நம்மளுக்கு மறந்துடும். ஓகேயா? நீங்கள் வந்துட்டு நம்ம படித்த டாப்பிக்கில் இருந்து மட்டும்தான் வந்துட்டு கொஷின் வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு போனோம்னா படிக்காத டாப்பிக்லேருந்து டென் கொஸ்டின் வந்தாலும் அந்த டென் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டாக போடுவோம். பயத்தோடு போனோம் அப்படின்னா தவறாக தான் நம்ம வந்துட்டு போவோம். இருக்கிற எல்லா கொஷினையும் படிங்க. எல்லா கொஷினும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஞாபகம் இருக்காது. ஓகேயா? எல்லா கொஷினையும் படித்ததை வச்சுட்டு கே இங்கே படித்ததை வச்சு தான் நம்ம அங்கே போய் கேட்குற கொஷினுக்கு என்ன பண்ணுவோம், ஆன்சர் பண்ணுவோம். அதனால நீங்கள் படிக்காத டாபிக்ஸ்லேருந்துட்டு கொஷின் வந்துடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. முடிஞ்ச வரை எல்லா டாப்பிக்கையும் படிங்க. அப்படி படிக்கலை அப்படின்னா உங்களுக்கு ஒரு கொஷின் வந்துட்டு எக்ஸாமில் தெரியலை அப்படின்னா யாருக்குமே அந்த கொஷின் தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்துட்டு அந்த எக்ஸாமில் உள்ள அந்த ஒரு கொஷினை அட்டன் பண்ணுங்கள். ஓகேயா? அதை விட்டுட்டு நீங்கள் பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா கொஷினும் வந்துட்டு என்ன ஆகிடும், மிஸ்டேக் ஆகிடும். Thank you.